வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது RabbitaRabbit Risers video தான். இப்போ இந்த முயல் என்ன பண்ணுதுன்னு பார்க்குறீங்களா? அந்த நாரெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுதான் இல்லை. இது வந்து இந்த பெட்டை முயல் வந்து ஃபீமேல் முயல் வந்து என்ன பண்ணுதுன்னா, தன்னோட குட்டிகள் போடுறதுக்கு முன்னாடி அதுக்கான மெத்தைகளை ரெடி பண்ணிக்கிருக்கு. அதாவது என்ன பண்ணணும்னா, இந்த தேங்காய் நாரை எல்லாமே எடுத்து வாயில் கவ்வி கவ்வி அதை ஒரு மெத்தை மாதிரி ரெடி பண்ணும். அந்த மெத்தையில் என்ன பண்ணணும்னா, அது அடி வயிற்றில் இருக்க முடிகள், மேலே இருக்க முடிகள், அந்த முடிகளை எல்லாமே எடுத்து அந்த மெத்தைக்கு மேலே போட்டு அந்த மெத்தையை ஒரு சின்ன ஒரு கூடாரம் மாதிரி ரெடி பண்ணி அந்த கூடாரத்துக்கு உள்ளே குட்டி போடும். அந்த குட்டிகள் எல்லாமேவும் அந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி, அதாவது என்ன சொல்கிறதுன்னா, உள்ளே போய் இருந்துக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் ரெடி பண்ணும். அந்த கூடாரம், அந்த மெத்தை, அதை ரெடி பண்ணுறதுக்கான முதல் கட்ட வேலைகளை தான் இவங்க இறங்கி பார்த்துக்கிருக்காங்க. இதோட அடுத்த கட்ட வேலைகள் உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்கள். அது அப்படியே வாயில் கவ்வி கொஞ்சம் அப்படி என்ன சொல்கிறது, அது சாப்பிட்ற மாதிரியே வாயிலெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ ஆக்ட் பண்ணும். மேலே எங்கேயும் எட்டி பார்க்கும். நம்ம அதை வீடியோ எடுக்கிறோன்னு தெரி தெரிஞ்ச பிறகு அது வந்து இப்போ மேலே எல்லாம் நம்மளை பார்க்கும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா, அதோட வேலையை பார்த்துட்டு நம்ம இருக்குன்றதுனால அதை எடுத்து அப்படியே வச்சுக்கிட்டேவும் இப்போ பாருங்களேன், இப்போ பாருங்கள், அந்த வாயில் கவ்விக்கிட்டு வருதா, இப்போ நம்மளை பார்த்துட்டு திரும்பும், திருப்பி மேலே ஏறி நிற்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு அதை வந்து அந்த பெட்டை ரெடி பண்ணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த முயல் குட்டிகளுக்குள்ளே பெட் ரெடி பண்ணும். ஃபுல்லாக முயல் ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணுன்னா, என்ன வயிற்றுல இருக்க அந்த முயலோட முடியெல்லாம் எடுத்து போட்டு நல்லா மெது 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 மெதுன்னு அந்த குட்டிகள் போட்டால் குட்டிகளுக்கு உடம்புல எதுவும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு சேஃபாக ரெடி பண்ணி அந்த பெட்டை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த முயல்கள் குட்டி போடும். பார்த்தவருக்கு அனைவருக்கும் நன்றி.